சதா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க கோல்டு சிவா நான் சைலண்ட் ஆச்சு ஏன் என்னாச்சு இருங்க இருங்க நீங்க டென்ஷன் ஆகிறீங்க இருங்க என்ன கழிவு திரும்பி அழுவுறீங்க சிவம் சிரிக்கிறாங்க நல்லத்தா அழக்கண் பேசிட்டே இருக்கும்போது போது வெட்டுவோம் குத்துவோம் வெளுத்துருவோம் என்று பயன் போகுது பயமா இருக்குது அதான் அழுவாச்சு வந்துடுச்சு அப்படியா உங்களுக்காக கழுவித்துறவி அது சரி நம்பிட்டேன் என் மனசை பற்றி கோல்டு ப்ரோ கூட புரிஞ்சிக்கிட்ட பணம் மற்றவங்க யாரும் ஆனா மற்றவங்க யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க சிவம் என்ன கலிவுத்ரவி நீங்க பயப்படுறீங்களா அப்படியா சொல்லவே இல்லை கருப்பு நிலா கருப்பு நிலா நீதான் கலங்குவதே துளி துளியாய் துளி துளியாய் கண்ணீர் விழுவது அடிமானே மாங்குயிலே உன் மனசுல என்ன குரல் எதா கலிபத்துறைவி பயப்படாதீங்க உங்களை ஒன்றும் பண்ண மாட்டேன் என்னோட டார்கெட் கோல்டு ஒன்லி அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க அவ்வளவு கருப்பா இருக்கிறீங்க ஆமா ஆமா கண்டிப்பா டெஃபினெட்லி ஏன் ஏன் நீங்க தான் கேட்குறீங்கன்னு எங்களை கேட்டா உங்களுக்கு எப்படி தெரியும் ஐயோ கழிவுத்துறை ஆரம்பிச்சிட்டிங்களா அன்பு அப்படி சொல்லிட்டு அழுகுறாங்க அழுகுறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த பாட்டு சமர்ப்பணும் அன்பு நான் பச்சை அப்படி சொல்லிட்டு ஓடுறாங்க கோல்டு கோல்டு புற வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்றாங்க சிவம் அட கமெண்ட் படிமா ஆமா அங்க வந்து குவியுது கமெண்ட் சிவம் அவங்கள பத்தி தெரியாம மெசேஜ் போடாதீங்க அப்புறம் என்ன தான் வீட்டுக்கு வந்து வெளுத்துட்டு போவாங்க டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்படி சொல்கிறாங்க கோல்டு நாட்டுக்கே என்னது நாட்டுக்கே டார்கெட்டு கோல்டு தான் சிஸ்டர் ரேட்டு ஓவரா குடிக்கிட்டே போகுது ஆமா ஆமா என்ன பண்ணலாம் சொல்லுங்க பேசாம இந்த கோல்டை தூக்கிடுவோமா கோல்டை தூக்கிடலாம் என்ன பச்சை பிள்ளையா நம்பிட்டேன் அப்படின்றாங்க என்ன பச்சை பிள்ளையா நம்பிட்டேன் அப்படின்றாங்க வனிதா சிஸ்டர் கோல்டு கூர் போட்டு வித்துரு ஆமா கரெக்டு கரெக்டு கோல்டு மேலே எல்லாரும் ஒரு கண்ணை வச்சுக்கோங்க கடத்திடுவோம் சரியா மை டெஸ்டிங் ஓவர் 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 எங்கள் ஊர் கறிக்கடை பாய்கிட்ட சொல்லி வைக்கிறேன் ஓகே ஓகே அன்பு ரொம்ப நன்றி என்னது இருங்க கோல்டு ஏதோ கமெண்ட் போட்டிருக்கா அப்போ அன்பு ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி நம்புனதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க கோல்டு எதுக்கு ரொம்ப நன்றி அன்பு என்ன சாப்பிட்டீங்க அப்படி கேட்குறாங்க சரிதா புள்ள சரிதா புள்ள எங்கள் புள்ள போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க சிவம் கறிக்கடை பாயி வேண்டாம் உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாங்க